கொடிய மறலியும் என துவங்கும் திருச்செங்கோட்டு திருப்புகழுக்கான பொருளுரையை இன்று நாம் காண இருக்கிறோம். கொடிய மறலியும் அவனது கடகமும் மடிய ஒரு தினம் இருபதம் வழிபடு குதலை அடியவன் நினதருள் கொடு பொறும் அமர் காண குறவர் மகள் புணர் புயகிரி சமூகமும் அறுமுகமும் வெகு நயனமும் ரவி உமிழ் கொடியும் அகிலமும் வெளிப்பட இருதிசை இரு நாளும் படியும் நெடியன எழு புணரியும் முது திகிரி திகிரியும் வருகென வருதகு பௌரி வரும் ஒரு மரகத துரகத மிசை ஏறி பழைய அடியவருடன் இமையவர் கணம் இரு புடையும் மிகு தமிழ் கொடு மறை கொடு பரவி வருமதில் அருணையில் ஒரு விசை வரவேணும். ஜடிலதர விடதர பணிதர தர பரசுதர சசிதர சுசிதர வித தமருக மிருகதர வனிதர சிரதர வாரதரணிதர தனுதர வெகுமுக குலதடினிதர சிவசுதா குணதர பணிசைல விதரண தருபுர சசி தரு மயில் வாழ்வே. நெடிய உடல் உரு இருள் எழ நிலவெழ எயிறு சுழல்விழி தழல் எழ எழுகிரி நெறிய அதிர்குரல் புகை எழ இடி எழ நெடுவானும் நிலனும் வெறுவர வரு நிசிசரர் தள நிகில சகலமும் மடிய ஓர் படை தொடு நிருப குருபர சுரபதி பரவிய பெருமாளே. படியு நெடியன எழு புணரியும் முது திகிரி திகிரியும் வருகென வருதகு பௌரி வரும் ஒரு மரகத துரகத மிசை ஏறி பழைய அடியவருடன் இமையவர் கணம் இரு புடையும் மிகு தமிழ் கொடு மறை கொடு பரவி வரும் அதில் அருணையில் ஒரு விசை வரவேணும் என்று பாடுகிறார். அருணையில் வரவேணும் என்று ஏன் கூறுகிறார்? முருகா, நான் யமனோடு போரிடப் போகிறேன், அதை காண்பதற்கு நீ வர வேண்டும் என்று முருகனுக்கு ஒரு ஆணையிடுகிறார். பாடலின் பொருளை பார்க்கலாம். கொடிய மறலியும் கொடியவனாகிய யமனும் அவனது கடகமும் மடிய, அவனது கூட்டம் சேனைகள் மடிந்து போகும்படி ஒரு தினம் ஒரு நாள் இருபதம் வழிபடு, உனது திருவடிகள் இரண்டையும் பற்றி வழிபடுகின்ற குதலை அடியவன் உனது குழந்தையாகிய அடியேன் நினது அருள் கொடு, உன்னுடைய திருவருளின் துணையுடன் பொறும் அமர் காண, யமனுடன் செய்ய போகும் சண்டையை காண்பதற்காக. முக்கியமான ஒரு கருத்து, உன்னுடைய அருள் இருந்தால்தான் எதுவும் நடக்கும் என்று கூறுகிறார். குறவர் மகள் புணர் புயகிரி சமூகமும், சரி அந்த போரை காண்பதற்காக நீ வருவியே, எப்படி வர வேண்டும் அதையும் கூறிவிடுகிறார். குரமகளாம் வள்ளி தழுவுகின்ற மலை போன்றதான பன்னிரு புயங்களுடன் குறவர் மகள் புணர் புயகிரி சமூகம், அறுமுகமும் ஆறு திருமுகங்களும் வெகு நயனமும் பதினெட்டு கண்களும் ரவி உமிழ் கொடியும் கொக்கரு கோ என்று காலையில் கூவி சூரியனை உதிக்கச் செய்யும் சேவற்கொடியும் கொண்டு ஞான சூரியனை உதிக்கச் செய்கிறது சேவல். அகிலமும் வெளிப்பட அகில உலகங்களும் வெளிப்பட்டு உடன் வர இரு திசை இரு நாளும் இரண்டு அதனுடன் ஒரு எட்டு அந்த பத்து திக்குகளையும் படியும் இப்பூமியையும் நெடியன எழு புணரியும் நீண்ட ஏழு கடல்களையும் முது திகிரி திகிரியும் முதிர்ந்த சக்கரவாளகிரியையும் வருகென சுற்றி வருக என கூறிய மாத்திரத்தில் வருதகு சுற்றி வரும் ஆற்றல் உடைய சுற்றி வருவாயாக என்று கூறிய உடனேயே வேகமாக சுற்றி வரும் ஆற்றலை உடையது மயில். அதை ஒரு மரகத துரகத மிசையேறி என்று கூறுகிறார். மரகத பச்சையாக அந்த நிறம், துரகதம் என்பது குதிரை போன்று கம்பீரமாக வருகின்றது என்பதை குறிக்கிறது. ஒரு மரகத துரகத மிசை ஏறி ஒப்பற்ற குதிரை போன்று ஓடுகின்ற அந்த பச்சை மயிலின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு எப்படி வர வேண்டும்? பழைய அடையவருடன், பழைய அடியவர்கள், உன்னுடைய அடியவர்கள் பழமையான முதுமையான அடியவர்கள் பலருடன் இமையவர் கணம் தேவர்களின் கூட்டமும், பழைய அடியவருடன் இமையவர் கணம் அப்படி ரெண்டு பேரை சொல்லிட்டார். அதனால இரு புடையும் மிகுங்கிறார் அடுத்தாப்புல. இரண்டு புறங்களிலும் மிகுதியாக அவர்கள் சூழ்ந்து வர வேண்டுமா. அதாவது பழைய அடியவர்களாகிய அந்த தமிழ் நூல்களை எல்லாம் படிக்கின்ற தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் முதலான நூல்களை படிக்கின்ற உன்னுடைய பழைய அடியவர்கள் ஒரு புறம் வர வேண்டும், மற்றொரு புறம் இமையவர்கள் வேதங்களை எல்லாம் பாராயணம் செய்து கொண்டு வர வேண்டும் என்பதை பின்னால் கூறுகிறார். பழைய அடியவருடன் இமையவர் கணம் இருபுடையும் மிகு இரண்டு புறங்களிலும் மிகுதியாக சூழ்ந்து வர தமிழ் கொடு மறை கொடு, தமிழ் வேதங்களை, தமிழ் வேத நூல்கள் என்று கூறப்படும் தேவாரம் முதலான நூல்களை எல்லாம் பாடிக்கொண்டு ஒரு புறம் பழைய அடியவர்கள் வர மறுபுறம் இமையவர்கள் வேதங்களை பாராயணம் செய்து கொண்டு வர வேண்டும் என்று கூறுகிறார். பரவ வரும் மதில் அருணையில் ஒரு விசை வரவேணும். மதில்களால் சூழப்பட்ட அந்த திருவருணையில் விளங்குகின்ற அந்த கோயிலுக்கு நீ வர வேண்டும். அடுத்ததாக சிவபெருமானை பற்றிய மிக அருமையான குறிப்புகளை தருகிறார். தேவார பாக்களை ஒத்திருக்கின்றன என்று கூறலாம். ஜடிலதர ஜடாபாரத்தை தரித்தவர், விடதர விடத்தை கண்டத்தில் தரித்த நீலகண்டர், பணிதர பாம்பை உடலின் பல பாகங்களில் தரித்தவர், தர பரசுதர மேன்மை மிக்க மழு ஆயுதத்தை ஏந்தியவர், சசிதர பிறைச்சந்திரனை ஜடாபாரத்தில் தரித்தவர், சுசிதர பரிசுத்தமானவர், விததமருக விதவிதமாக ஒலிக்கும் உடுக்கை, இத என்றும் கூறுவார்கள், இதமாக நல்ல மிகுந்த அருமையான ஒலியை தருகின்ற உடுக்கையும், மிருகதர மானையும் திருக்கரங்களில் ஏந்தியவர், வனிதர வனிதை என்று பொருள் கண்டால் பார்வதி தேவியை தன்னுடைய பாகத்தில் வைத்தவர் என்று கூறலாம். வனி என்பதற்கு வன்னி அக்னி என்று பொருள் கொண்டோமையானால் அக்னியை கரத்தில் ஏந்தியவர் என்று கூறலாம். வனிதர சிரதர சிரமாலைகளை தரித்தவர். பார தரணிதர தனுதர பாரமான பூமியை தாங்குவதான மேருமலையை வில்லாக தரித்தவர். திரிபுர சம்ஹாரம் செய்யும் பொழுது மேருமலையை தான் வில்லாக வளைத்து இந்த சம்ஹார நிகழ்ச்சியை அவர் நடத்தினார். பாரதரணி அந்த பலமான அந்த பாரமுடைய மிகுந்த பாரமுடைய அந்த பூமியை தாங்குவது மேருமலை. அந்த மேருமலையே சுவாமி வில்லாக வளைத்து போரிட்டார். வெகுமுக குலதடினிதர ஆயிரம் முகங்களை உடைய பரந்து விரிந்து ஓடுகின்ற கங்கையை தன்னுடைய ஜடாபாரத்தில் தாங்கியவருமான சிவசுத சிவபெருமானின் குழந்தையே என்று தந்தையின் பெருமையை வெகுவாக பாடி முருகனை பற்றி குறிப்பிடுகிறார். இனி வரும் குறிப்புகள் முருகனை பற்றியவை. குணதர அருட்குணங்களை உடையவரே. பணிசைல பாம்பு மலையாகிய பாம்பு வடிவில் கிடக்கின்ற அந்த மலை அது திருச்செங்கோடு, அங்கு கோயில் கொண்டவரே. விதரண கொடையாளியே. தரு புற சசி தரு, தரு என்பது விருட்சம், கற்பக விருட்சங்களை குறிக்கின்ற சொல். தருபுரம் என்பது தேவலோகத்தை குறிக்கிறது. கற்பக விருட்சங்கள் நிரம்பிய அந்த தேவலோகத்தில் வாழ்கின்ற சசி தரு இந்திராணி அளித்த மயில் வாழ்வே, மயில் போன்ற பெண்ணாகிய தேவசேனையின் மணாளனே என்று கூறுகிறார். இனி வரும் குறிப்புகள் இந்த ராட்சசர்கள்லாம் எப்படியெல்லாம் வந்தார்கள், எப்படி பார்ப்பதற்கு அப்படி ஒரு பயங்கரமான காட்சி என்பதை நம் மனக்கண் முன்னால் கொண்டு நிறுத்துகிறார். நெடிய உடல் உரு இருளெழ, பெரிய உடல், அது எப்படி இருளே ஒரு வடிவம் எடுத்து நடந்து வந்தால் எப்படி இருக்கும், அது போன்று கருத்து விளங்குகிறது. யாரு? ராட்சசருடைய உடல்களை பற்றி சொல்லுகிறார். நிலவெழ எயிரும், உடல்தான் கருத்திருக்கிறது, ஆனால் பற்கள், அந்த ஈறு, அந்த ஈறுகளில் உள்ள பற்கள் நிலவு போன்று வெண்மையாக பிரகாசிக்கின்றனவாம். சுழல் விழி தழலெழ, விழிகள்லாம் சுழன்றென்று வருது கோபத்துல, நெருப்பை கக்குகிறது. எழுகிரி நெறிய, ஏழு மலைகள் நெறிபடுகின்றன. அதிர் குரல் புகை எழ, அதிர்ந்து ஒலிக்கும் குரலில் நின்று புகை எழுகிறது. இடியெழ, இடிபோல் முழக்கம் செய்து கொண்டு வருகிறார்கள். நெடுவானும் நிலவும் வெறுவர, அவர்கள் வருவதை பார்த்து அந்த நீண்ட வானமும் அந்த சந்திரனும் பயப்படுகிறார்களாம். அவர்கள் அச்சப்படும்படி வந்த நிசிசரர் தள ராட்சதர்களின் சேனைகள். நிகில சகலமும் மடிய, அவை அனைத்தும் அழிந்து ஒழிந்து மறைந்து போகும்படி ஓர் படை தொடு ஒப்பற்ற வேலாயுதத்தை செலுத்திய நிருப அரசனே, குருபர குருநாதனே, சுரபதி பரவிய பெருமாளே, தேவர்கள் தலைவனாம் இந்திரன் போற்றிய பெருமையை உடையவனே, நீ வர வேண்டும் என்று கூறுகிறார். எதற்காக என்று பார்த்தோம். நான் யமனுடன் போரிடப் போகிறேன், அதை காண்பதற்கு நீ கட்டாயம் வரணும் அப்படின்னு முருகனுக்கு ஒரு ஆணையிடுகிறார். பாடலை நம்ம மீண்டும் பார்க்கலாம். கொடிய மறலியும் அவனது கடகமும் மடிய ஒரு தினம் இருபதம் வழிபடு குதலை அடியவன் நினதருள் கொடு பொரும் அமர் காண குறவர் மகள் புணர் புயகிரி சமுகமும் அறுமுகமும் வெகு நயனமும் ரவி உமிழ் கொடியும் அகிலமும் வெளிப்பட இருதிசை இரு நாளும் படியும் நெடியன எழு புணரியும் முது திகிரி திகிரியும் வருகென வருதகு பௌரி வரும் ஒரு மரகத துரகத மிசை ஏறி பழைய அடியவருடன் இமையவர் கணம் இரு புடையும் மிகு தமிழ் கொடு மறை கொடு பரவி வருமதில் அருணையில் ஒரு விசை வரவேணும். ஜடிலதர விடதர பணிதர தர பரசுதர சசிதர சுசிதர விததமருக மிருகதர வனிதர சிரதர வார தரணிதர தனுதர வெகுமுக குலதடினிதர சிவசுத குணதர பணிசைல விதரண தருபுர சசிதரு மயில் வாழ்வே. நெடிய உடல் உரு இருள் எழ நிலவெழ எயிறு சுழல் விழி தழல் எழ எழுகிரி நெறிய அதிர்குரல் புகை எழ இடி எழ நெடுவானும் நிலனும் வெறுவர வரு நிசிசரர் தள நிகில சகலமும் அடிய ஓர் படை தொடு நிருப குருபர சுரபதி பரவிய பெருமாளே. படியு நெடியன எழு புணரியும் முது திகிரி திகிரியும் வருகென வருதகு பௌரி வரும் ஒரு மரகத துரகத மிசை ஏறி பழைய அடியவருடன் இமையவர் கணம் இருபுடையும் மிகு தமிழ் கொடு மறை கொடு பரவி வரும் அதில் அருணையில் ஒரு விசை வரவேணும் என்பது அந்த பாடல்.